இன்றைக்கி வஞ்சரம் மீனில் ஃப்ரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். சின்ன மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம், கால் டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாமல் ட்ரையாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா க கலந்து விடணும். இப்போ தண்ணி ஊற்றக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசையணும். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஹாஃப் கேஜி வஞ்சர மீன் வந்து இந்த மாதிரி கட் பண்ணது, உப்பு மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறத மீனில் மசாலா ரெண்டு பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி தடவி எடுத்து வச்சுக்கலாம். மசாலா ரொம்ப தண்ணியாக போச்சுன்னா மீனில் ஒட்டாது. நம்ம எடுத்து வச்சுருக்க மீன் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி மசாலா வந்து தடவி எடுத்து வச்சுக்கலாம். மசாலா தடவி வச்சுருக்கிறது ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடணும். அடுப்பில் கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு ஒரு ஒரு துண்டாக எண்ணெயில் போடலாம். போட்ட உடனே திருப்பி விடக்கூடாது. அப்படி திருப்பி விட்டோம்னா மசாலா வந்து உதிர்ந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்த பிறகு தான் திருப்பி விடணும். இது அப்பப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டே செய்யணும். இதோட அளவுகள்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆனோன்னா அடுத்த பக்கம் திருப்பி விட்டுறலாம். நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி அளவுகளில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். மசாலா உதிராமல் நல்லாயிருக்கும். ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.